வந்து இன்றைக்கு வந்து டெலிவரிக்காக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளிக்கிட போகிறோம். ஸோ எல்லாருக்கும் கொஞ்சம் அவற்றை டோய்ஸ்கள் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வெளிக்கிட சரி. ஓகே,
என்ன இப்போ நாங்கள் வந்து போயா கேர்ளாண்டும் கூட பார்க்கல. ஸோ அதால் வந்து ஃபுல்லாக எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்க போது.
வணக்கம் உறவுகளே. பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கி நான் தமிழ் யூடியூப் சேனலோட அவங்களுக்கு என்ன தர போகிறோம்னு சொல்லி, அதாவது எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஒரு வேலையெல்லாம் நடந்து நடந்து இன்றைக்கு வந்து டெலிவரிக்காக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளிக்கிட போகிறோம். ஸோ எல்லாம் பர்ச்சேஸ்கள் அதுன்னு சொல்லி நிறைய ஸ்டெப் அவங்களுக்கு வந்து காட்டியிருந்தேன். இன்றைக்கு வந்து முக்கியமான கட்டத்தை நெருங்கிட்டேன். ஸோ அதான் வந்து இன்றைக்கு எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி எல்லாம் பேக்குகள் எல்லாம் பேக் பண்ணி வெளிக்கிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் பேக்குகள் எல்லாம் பேக் பண்ணி கொஞ்சம் இங்கே வச்சிருக்குது, கொஞ்சம் கொண்டு எல்லாம் லோட் பண்ணியாச்சு. சின்னவரையும் வந்து அங்கே கொண்டு விட்டுருக்கு. வேண்டிய அப்பா அம்மா விட்டு அப்படி வந்து விட்டு ஒரு மாதிரி வந்து வலிக்கிட்டு இருக்குது. குழம்பாவை நிற்பார் நினைக்கிறோம். அதோட வந்து இப்படி பேக்களையும் கொண்டு வலிக்கிடுவோம். எல்லா சாமானும் ஓரளவு ரெடி. நீ அங்கே போகத்தான் சில வேளை என்னதையா விட்டுட்டு வந்துட்ட மட்டும் ஞாபகம் வருதோ தெரியல. படிப்படியாக எல்லாம் மொழியாகவே பேக் பண்ணியாச்சு. அதால் மிஸ் ஆகாதான் நிற்கிறேன். சரி பார்ப்போம். இனி ஹாஸ்பிட்டலுக்கு டைம் நெருங்கிட்டுது. ஸோ எல்லாத்தையும் கொண்டு வந்து வலிக்கிடுவோம். ஓ லைட்ஸ்களை ஆஃப் பண்ணி வலிக்கிட சரி. ஓகே, வலிக்கிட்டாச்சு. பார்த்தோம்னு சொன்னால் எல்லா சாமான்களும் எடுத்து ஓரளவெல்லாம் பேக் பண்ணி வலிக்கிட்டோம். இப்போ ஈவினிங் சிக்ஸு இருக்கும். ஸோ இப்படி இப்போ இந்த வலிக்கிட்டா தான் போகலாம், டைம் சரியாக இருக்குமென்ட்டு வலிக்கிட்டாச்சு. ஸோ இப்படி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் சாமான் எல்லாம் பேக் பண்ணி உள்ளுக்கு ஏற்றியாச்சு. அதோட மிச்ச சாமான் தான் இப்போ எல்லாம் பேக் பண்ணி கிடக்கு. ஓகே, ஓரளவு ரெடி எல்லாம். சரி, சின்னவருக்கும் கொஞ்சம் அவற்றை டோய்ஸ்கள் கொடுக்கணும், அதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வலிக்கிட சரி. ஓகே, வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். அப்படியே கோயிலில் கும்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிட சரி. ஓகே, வாங்க உறங்குவோம். ஓகே, இப்போ பிள்ளையார் கோயில் கும்பிட்டுட்டு வலிக்கிட்டாச்சு. அப்படியே போகிறதில்ல மூத்த விநாயகர் கோயிலையும் மூத்த நயினார் கோயிலையும் கும்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிட சரி. ஓகே, சின்ன விட்ட டோய்ஸுகள் கொடுத்தாச்சு. ஆளை காணாமலே கொடுத்துட்டு வந்தாச்சு. இல்லாடி கண்டா குழம்புவர். ஸோ திங்ஸ் எல்லாம் எல்லாம் பேக் பண்ணி வலிக்கிட்டாச்சு. ஹாஸ்பிட்டலில் சிக்ஸுக்கு நில்லுங்கன்னு சொன்னவ, ஆனால் டாக்டர் கொஞ்சம் செவனு சொன்னபடியாக வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம், இனி அங்கே போயிட்டா வேண்டிய ப்ரொசீஜர்கள் தானே. ஸோ வலிக்கிட்டாச்சு, பாப்போம். மற்றது என்ன, எல்லா சாமான சின்ன உடுப்பு என்கிட்ட எனக்கு தேவையானது எல்லாமேன்னு சொல்லி எல்லாம் எடுத்தாச்சு. அங்கே டீ போர்டு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சாமானை தேடி தேடி எல்லாம் ஞாபகப்படுத்தி எடுத்து வச்சாச்சு.
மற்றது என்ன இப்படியே போகுது பார்ப்போம். இனி அந்த நேரங்கள்லாம் ஏதாவது இரவுகளில் காலம் மகிழி மார்னிங்கில் ஏதாவது வேண்ட வண்டி மின்னும் இருக்கோ தெரியல. சரி பார்ப்போம். ஓகே, இதில் மூத்தநயினார் கோயில் அடிக்க வந்துட்டோம். அப்படியே போய் அதுலேயும் மூத்தநயினாருக்கும் கற்பூரத்தை ஏற்றி கும்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிட சரி. ஓகே, கோயிலடிக்கு வந்தாச்சு.
ஓகே, பார்த்தோம்னு சொன்னால் கோயிலெல்லாம் கும்பிட்டு கொண்டு வெளிக்கிட்டாச்சு. ஸோ இவ்வளோ நாளாக ஒரு ஒரு வேலையெல்லாம் செய்து செய்து சாமான்கள் வேண்டுறதுல இருந்து மற்றது அடுக்கிறதுகள் மற்றது ஏற்பாடுகள்னு சொல்லி சில சரக்கு சாமான நோண்டு ஒண்டை எல்லாம் தயார் பண்ணி ஒரு மாதிரி இன்றைக்கு நாளை ப்ரிப்பேர் பண்ணி வலிக்கிட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தோம்னு சொன்னால் ஆனைக்கோட்டை முத்துநயினார் கோயில் கும்பிட்டு இப்போ வந்து குளப்பட்டி ரோட்டால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். கேகேஎஸ் ரோட் போய் அப்புறம் பலாலி ரோட் போய் அப்படியே போக சரி. ஓகே, பார்த்தோம்னு சொன்னால் மற்றது சின்னவரங்க அப்படி ஆடிக்கொண்டு நிற்கிறார். ரெண்டு நாள் தாக்கு பிடிக்கணுமா, இனி உடனே வந்தாலும் வந்து பயப்படுவார் தானே, வந்துட்டு பயப்படுவாரோ தெரியல, கூட்டி கொண்டு வர்ற பிளான் இல்லை. அடுத்தடுத்த நாளில் பார்ப்போம் அப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி அளவு ஓகே நின்றுட்டாருன்னு சொன்னா சரி பார்ப்போம். மற்றது என்ன, இப்போ நாங்கள் வந்து போயாகலான்னு கூட பார்க்கல. ஸோ அதால் வந்து ஃபுல்லாக எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்க போது. இல்லை லாஸ்ட் டைம் அதாவது வேறு சின்ன மூத்தவர் ப்ராஜெக்ட்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பவான்னு சொல்லி டக்குன்னு எடுத்து காட்டும் போது என்ன எங்களுக்கு ஆல்ரெடி போயன்னு தெரியுமன்றதால அதை போயாகலான்னு சொன்னவையா எதுவுமே ஞாபகம் இல்லை. பட் இந்த முறை அதை கூட நாங்கள் கேட்க தான் போகிறோம், பவான்னு தூக்கி காட்டேக்குள்ள போயாகலான்னு. ஸோ அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும் போதுன்னு பார்ப்போம். ஓகே, மற்றது உங்களுக்கு வந்து போக முடியுமா தியேட்டருக்குள்ளே, இப்போ ஹஸ்பண்ட் வர முடியுமா அப்படின்னு சொல்லியும் சில எக்ஸைட்மெண்ட்டுகளும் டவுட்டோட தான் போய்கொண்டிருக்கிறோம். ஓகே, பார்ப்போம் இப்படி எவ்வளோ தூரம் சாத்தியம்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் டைம் அவர் நீட் பிறக்கும்போது பார்த்தோம்னு சொன்னால் கோவிட் நைன்டீன் பீரியட். ஸோ அந்த டைமில் வந்து ஈவன் கன்சல்டன்ட்டை மீட் பண்ணிக்கல கூட இன்னொரு ஆள் போயிடல, அதாவது இந்த ப்ரெக்னென்ட் லேடி மட்டும்தான் உள்ள போய் மீட் பண்ணலாம். ஸோ அப்படி ஒரு நிலைமை தான் அப்போ இருந்தது. பட் இப்போ எல்லாமே ஓகே ஆகியிருக்கிறபடியாக இப்போ தியேட்டருக்குள்ளேயும் கூட எலோ பண்ணி கொண்டு இருந்தவ. ஸோ அதால் தான் வந்து எதிர்பார்க்குறோம் உள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்கும், உள்ளுக்கும் வியூ உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் முடிஞ்ச அளவுன்னு சொல்லி. எங்களுக்கும் பதட்டங்கள் எல்லாம் இருக்குதான். பட் அதையும் தாண்டி ஏன் அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணுவான் உங்களுக்கு காட்டுவோமேன்னு சொல்லி ஒரு ஆர்வம். ஸோ பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இப்போ போய் டைமுக்கு ப்ரொசீஜரில் ஸ்டார்ட் பண்ணுறது பண்ணணும்.
இது ப்ளே பண்ணு.
ஓகே, நோதன் ஹாஸ்பிட்டல் தெரியுது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இதில் பார்க்கிங் அட்மிட் ஆகிறதால வந்து இந்த பார்க்கிங் இடத்துக்குள்ளாலே போகலாம், பார்க் பண்ணிட்டு போகலாம். ஸோ அதுக்காக அந்த முன்னுக்கு உள்ள ரோட்டில் திருப்பியாச்சு. ஓகே, பார்ப்போம் ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் ஒன்று எடுத்து அதுக்குள்ள பார்க் பண்ணிட்டு எங்களோட சாமான்களையும் கொண்டு போக வேணும். இதுதானே?
டாக்டர்ஸ் பார்க்கிங் காட்டுப்பா.
ஓகே, இதுதான்.
ஏன் பார்த்தோம்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. இப்போ பார்க்கிங் ஏரியாக்களால் உள்ளுக்கு வந்துட்டேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் பார்க்கிங் உள்ள விடலாம்னு சொல்லினோம். ஸோ திங்ஸ்களை இறக்கிட்டு வந்து காரை கொண்டு வெளியில் விட்டுட்டு வரணும். ஓகே, வந்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடியாகி சின்ன வரையும் முறை செட்டில் பண்ணிட்டு வந்தாச்சு. நீ பாப்பா மீ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டு அவங்களோட டைமுகள் ஒரு ஒரு ப்ரொசீஜரை வந்து நீ ஸ்டார்ட் பண்ணிடுவீனா. மார்னிங் வரையும் எத்தனை மணிக்கு நித்திரோவில் சொல்லி அந்த டைமோட எல்லாமே தான் சொல்லுவினா. ஓகே, வாங்க இனி பிந்தாம இறங்கி போவோம். ஒரு ஒரு திங்ஸாக கொண்டு வைக்கிறார். ஓகே, வாங்க இறங்கி போவோம். ஓகே, அடுத்தடுத்த வீடியோஸ்லேயும் கெதியாக உங்களுக்கு எங்களோட விஷயங்களை தர்றது உங்களோட ஷேர் பண்ணி கொள்றதுல ஆர்வமாக இருக்கிறோம். ஓகே, வாங்க தொடர்ந்து இணைஞ்சு கொள்வோம். Thank you.